ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தோனி மேலே உள்ள அந்த பழைய ஒரு கோவம் வந்து இன்னும் கம்பீருக்கு வந்து போகலை போல். அந்த ஒரு காரணத்தினாலே பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வீரர் வந்து நல்ல ஃபார்மில் இருந்த போதிலுமே கூட தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்காம அவர் வந்து ஓரங்கட்டிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு gautham gambhir மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. கம்பீர் வந்து இப்போ 3 ஃபார்மேட்டுக்கும் அவர் தான் வந்து தலைமை பயிற்சியாளராக வந்திருக்காரு. அடுத்ததாக ஆஸ்திரேலிய தொடரும் வந்து நடக்குது, சவுத் ஆப்பிரிக்கா தொடரும் வந்து நடக்குது. அப்படிங்கிறதுனால ஆஸ்திரேலியாவுக்கு சீனியர் வீரர்களோட போகணும் அப்படிங்கிறதுனால கம்பீர் வந்து ஆஸ்திரேலியா வந்து கிளம்பிட்டாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து இருக்காங்க. ஒரே நேரத்தில் 2 சீரியஸ் அப்படிங்கிறதுனால அந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடருக்கு வந்து விவிஎஸ் லக்ஷ்மணனை பார்த்தீங்க அப்படின்னா தலைமை பயிற்சியாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போதைக்கு வந்து T20 ஃபார்மேட்டில் ஓப்பனர் வந்து யார் யார் அப்படின்னா சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா, இவங்க 2 பேரும் தான். இதில் சாம்சனை பொறுத்த வரைக்கும் வந்து ரைட் ஓகே, ஏதோ வந்து முதல் T20யில் வந்து சதம் அடிச்சார், ரெண்டாவது T20யில் வந்து டக் அவுட் வந்து ஆனார். ரைட் ஓகே, ஒரு போட்டியில் இல்லைனாலும் இன்னொரு போட்டியில் வந்து அடிச்சார் அப்படின்னு நம்ம வந்து விட்டுறலாம். அதேமாதிரி சாம்சன் வந்து ரொம்ப நாளாக 2016ல இருந்தே அவர் வந்து T20யில் ஆடிட்டு இருக்காரு. இருந்தாலும் 2021க்கு பிறகு தான் அவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடைச்சிது. அதுக்கப்புறமா அவர் வந்து தூக்கி இப்போதான் ஒரு வழியாக சீனியர்கள்லாம் ரிட்டையர் ஆன பிறகு சாம்சன் வந்து ஆடிட்டு இருக்காரு. பட் இன்னொரு புறம் சஞ்சு சாம்சனோட பார்ட்னராக இருக்கக்கூடிய நம்ம அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 10 சர்வதேச T20 போட்டியில் வந்து ஆடி இருக்காரு. அதில் வந்து 170 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. அதில் ஒரு கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸில் 100 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அப்போ மீதி இருக்கக்கூடிய 9 போட்டிகளில் வந்து மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து 70 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருக்காரு. குறிப்பாக வந்து கடந்த ஒரு 6 இன்னிங்ஸில் வந்து ஒரு முறை கூட 20+ ரன்களை அவர் வந்து அடிக்கவே இல்லை. கடைசியாக நடந்த 3 இன்னிங்ஸ்லையுமே அபிஷேக் சர்மா வந்து 4 ரன்னு, 7 ரன்னு, 4 ரன் அப்படின்னு ஒற்றை இலக்கத்தில் வந்து ரன்கள் வந்து சேர்த்துட்டு இருக்காரு. பட் இதுவே இன்னொரு புறம் ruturaj gaikwad வந்து நம்ம IPL எடுத்துக்கிட்டோம்னா சிஎஸ்கேவை செம்மையாக லீட் பண்றாரு. நல்ல பேட்டிங்லேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல ரன்கள் வந்து சேர்க்கிறாரு. அதேமாதிரி இந்திய ஏ அணியுடைய கேப்டனாகவும் வந்து இருக்காரு. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஸ்வால், சுப்மன் கில்லுக்கு மட்டும் அதிகமான வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அந்த சமயத்தில் இவரை வந்து நாங்கள் வந்து ஆஸ்திரேலியா தொடருக்காக வந்து பேக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஆஸ்திரேலியா தொடர்லையுமே ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுக்கல. இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக IPLல 66 போட்டியில் வந்து ருத்ராஜ் வந்து ஆடி இருக்காரு. 2380 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. இந்திய அணிக்காக சர்வதேச அளவில் 23 T20 போட்டியில் ஆடி 633 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 40க்கு மேலே வச்சிருக்காரு. இது வரைக்கும் சர்வதேச T20யில் ஒரு செஞ்சுரி, 4 ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அபிஷேக் சர்மாவுக்கு தான் கம்பீர் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவரை தான் வந்து ஓப்பனிங் வந்து ஆட வச்சுட்டு இருக்காரே தவிர ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொஞ்சம் கூட வந்து கண்டுக்கவே இல்லை. இப்போ இதற்கு வந்து சிஎஸ்கே ரசிகர்கள் மற்றும் தோனி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தோனியை புகழ்ந்து பேசுறது கம்பீருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. கம்பீர் அப்படின்னாலே வந்து தோனிக்கு எதிராக தான் வந்திருப்பாரு. அந்த வகையில் வந்து சிஎஸ்கேல தோனியோட செல்ல பிள்ளையா வந்து ruturaj gaikwad வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அந்த ஒரு காரணத்தை வந்து மனசுல வச்சுக்கிட்டு கம்பீர் வந்து திட்டமிட்டே வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து ஒதுக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பலரும் வந்து விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நல்ல திறமையா இருக்காரு, நல்ல அவரோட திறமையை வந்து ப்ரூஃப் பண்ணி நல்ல ரெக்கார்ட்ஸும் வச்சிருக்காரு. இருந்த போதிலுமே அவருக்கு வந்து டெஸ்ட், T20, ODI அப்படின்னு எதுலையுமே வந்து வாய்ப்பு கொடுக்காம தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரம் கட்டிக்கிட்டே வந்து இருக்கிறது ரசிகர்களை வந்து குழப்பமடைய வச்சிருக்கு. நன்றி.